நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
iran கிட்ட அமெரிக்கா தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அணு ஆயுதங்கள்லாம் தயாரிக்காதீங்க, JCPOA ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக 5 முறை மீட்டிங்கும் நடத்தப்பட்டு அதில் முடிவுகளும் எட்டப்படலை. நீ இப்படியே மீட்டிங் வச்சுக்கிட்டே போ, நான் நிறைய நாதன்ஸ் உள்ளிட்ட இடங்கள் எல்லாத்தையும் nuclear சைட்டை வந்து பெரிய அளவில் டெவலப் பண்ணி ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின யுரேனியத்தை பயன்படுத்தி அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கான வேலையை தொடங்கிட்டேன் அப்படின்னு iran வந்து அறிவிக்காமலே அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது உலகறிஞ்ச விஷயம்தான். என்னதான் அமெரிக்கா த்ரெட்டன் பண்ணால் கூட வளைகுடா நாடுகளும் சரி இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து பெரிய அளவிலான ஒரு ஃப்ளைட்டு கொடுக்கிறது, ஏகபோக வசதிகளோடு வந்து ட்ரம்ப்பை வாழ வைக்கிறேங்கிற வார்த்தையை விடுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சவுதி அரேபியா, கத்தார் உள்ளிட்ட நாடுகள்லாம் செஞ்சு ட்ரம்ப்பை எப்படியோ அமைதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில முகமது இஸ்லாமி அப்படிங்கிற நபர், அவர் யாருன்னா ஈரானை சேர்ந்த உயரதிகாரி. அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஏங்க நாங்கள் அணு ஆயுதங்கள்லாம் தயாரிக்கலைங்க, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 10லேருந்து 14 வகையான அந்த nuclear சைட்டில் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுறோம், மின்சாரம் தயாரிக்கிறோம், 20,000 மெகாவாட்டுக்கான மின்சாரத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில போர் நடக்குது. அந்த போரில் உக்ரைனில் அதிகமான அளவில் மின்தடைங்கிறது ஏற்படுது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள் ஃபேஸ் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி மிடில் ஈஸ்டில் பெரிய கண்ட்ரின்னு சொல்லப்படக்கூடிய நாங்களும் தடையற்ற மின்சாரத்தை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறோம். இதை போய் நீங்கள் தப்பாக சொல்கிறீங்களே அப்படின்னு iran இப்போ பதில் அளிச்சிருக்காங்க உலகத்திற்கு. இந்த பதில் வந்து உங்களுக்கு காமெடி பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை உண்மையிலேயே அவங்க மின்சாரத்தை தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? யாருக்காதுலடா பூ சுத்துறீங்க அப்படிங்கிற கதையாக தான் ஈரானை பற்றி அமெரிக்கா கேட்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால israel வந்து வித்தின் 7 ஹவர்ஸில், அதாவது எப்போ பேசினாலும் சரி, நாங்கள் வந்து ஒரு அடுத்த ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே இல்லை 7 மணி நேரத்துக்குள்ளே உங்களை பெரிய லெவலில் அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான த்ரெட்டன்லாம் ஃபஸ்ட்டு கொடுத்து பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு 7ண்டாங்க, அதற்கு பிறகு 24 ஹவர்ஸில் வந்து இந்த அட்டாக் நடத்துவோம் அப்படின்னாங்க. இப்படி israel வந்து தொடர்ச்சியாக ஈரான்கிட்ட வந்து ஒரு தன்னுடைய வலுவை காட்டக்கூடிய வேலையை பேப்பர்ஸ் மூலிமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேள்விப்பட்ட அமெரிக்கா உடனே இஸ்ரேலை தடுத்து நிறுத்தினதா செய்திகள் வெளியாச்சு.
trump வந்து ரொம்ப கொந்தளிச்சு, israel நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, israel உங்களுக்கு அமெரிக்கா வந்து உதவி செய்யுங்கிறது உண்மைதான், அதற்காக நீங்கள் பங்கருக்கு அடியில் இருக்கக்கூடிய, அதாவது தரையில இருந்து சுமார் 100லேருந்து 200 மீட்டர் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரானுடைய nuclear சைட் மீதெல்லாம் அட்டாக் நடத்தக்கூடாது, அதற்காக உங்களுக்கு B-2 bomb கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருந்தாங்க. அதோடு சேர்த்து ட்ரம்ப்பும் வந்து எச்சரிக்கை கொடுத்திருந்தார், இஸ்ரேலுடைய பிரதமர் netanyahuவை கண்டிச்சிருந்தார். ஆனால் iran இப்படி தொடர்ச்சியாக அணு ஆயுதங்கள் தயாரிப்பது israel நாடுக்கு வந்து நல்லதல்ல அப்படிங்கிறதையும் israel தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து உக்ரைனுடைய எல்லை பகுதியில் உக்ரைன் வந்து நாட்டை உள்ள சேரக்கூடாதுன்னு ஏன் ரஷ்யா சொல்லுது, எதற்காக இவ்வளவு பெரிய போர் நடக்குது, இந்த விஷயத்தை மையப்படுத்தி அப்படியே பேரலாக மிடில் ஈஸ்ட் ஏரியாவில் இஸ்ரேலுக்கு பெரிய ஆபத்து iran கிட்ட அணு ஆயுதங்கள் வந்து சேர்ந்துச்சுன்னா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுலையும் சில நியாயங்கள் அவங்க பக்கம் இருக்கிறதா பார்க்கப்படுது. இன்னொரு புறம் iran வந்து மிடில் ஈஸ்டில் தனக்கான அந்த ஸ்ட்ராங்கான பொசிஷனை பிடிக்கிறதுக்கான எல்லா வேலையுமே செய்கிறாங்க. ஸோ அவங்க பிரிக்ஸில் ஒன் ஆஃப் the நாடு அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. காசாவை பற்றிய பேச்சுக்கள் அப்பப்போ சில நேரங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கு. காரணம் என்னன்னா, முகமது சின்வார், யாரு, யக்யா சின்வாருடைய தம்பி பிரதர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தியை idf வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், அதாவது ஹமாஸினுடைய தலைவர்களை குறிவைத்து israel நடத்தி வரக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு வெற்றி கிடைச்ச முன்னையுமா தான் இருக்கு. லெபனான்ல hezbollah வை முழுவதுமாக முடிச்சு விட்டாங்க. அதற்கு பிறகு சிரியாவையும் கைப்பற்றுவதற்கான வேலையை செஞ்சாங்க. ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் நடந்துச்சு. அதற்கு பிறகு தொடர்ச்சியா சிரியாவில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு ஆதரவான நிகழ்வுகளாக மாற்றினாங்க. இது எல்லாமே தொடர்ச்சியாக அரங்கேறிக்கிட்டே இருந்துச்சு. இப்படிப்பட்ட நிலையில முகமது சின்வார் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற தகவல் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை மேலும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஹமாஸ் வெற்றி தேடி தருவார்கள், பாலஸ்தீன நிலத்தை மீட்டு தருவார்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது காசா மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சு போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, WFP அவங்க ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. காசாவில் உணவு விநியோக கிடங்குல, அதாவது ஒரு மொத்தமாக 121 லாரி வந்ததாக கணக்கு சொல்கிறாங்க. அது ரொம்ப நாள் கழித்து வந்தது. அந்த 121 லாரியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் எடுக்கிறதுக்காக அந்த கிடங்குக்குள்ளே வந்து மக்கள் போயிருக்காங்க. அதில் 2 பேரோ 3 பேரோ இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. ஸோ உணவை பெறுவதற்காக அவங்க முண்டி அடிச்சுக்கிட்டு இப்போது பெரிய அளவில் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, உணவு தட்டுப்பாடு. ஒரு பாக்கெட்டு பிரெட்டை வாங்குறதுக்கு அங்கே அவ்வளோ பெரிய சிரமங்கள் இருக்குது. எய்டு பொருட்கள் சரியான நேரத்தில் போக விடாமல் israel தடுத்து வச்சாங்க. இதையும் உலக நாடுகள் கண்டிக்கிறாங்க. பட் வந்து ஐக்கிய நாடுகள் சபையால் ஒன்றும் செய்ய முடியல. காரணம் என்னென்னா, அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆனால் உலக செஞ்சிலுவை சங்கம் இவர்களுக்காக பெரிய அளவில் போராடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன விஷயத்த இப்போ வந்து சில உண்மைத்தன்மையோட வந்து ஆஸ்திரியாவுடைய உளவுத்துறை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. நான் ஸ்டார்ட் பண்ண வேகம் அப்படிங்கிறது எதை பொறுத்தது அப்படின்னா கிடைக்கக்கூடிய செய்தியை பொறுத்த நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதை அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது உண்மையிலேயே ஈரான் வந்து அணு ஆயுதங்களை தான் தன்னுடைய நியூக்ளியர் சைட்டில் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ ஆஸ்திரேலியாவினுடைய உளவுத்துறை இப்போ கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக அவங்க சில அறிக்கைகளையும் அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்காங்க. சேட்டலைட்டு உதவியோட ஈரான் வந்து நியூக்ளியர் சைட்டில் அணு ஆயுதங்கள் தயாரிப்பது தொடர்பான புகைப்படங்களும் இப்போ வெளியிட்டிருக்காங்க ஆஸ்திரியாவினுடைய உளவுத்துறை. ஈரானுக்கு பெரிய அளவில் வணிக நோக்கத்தோட இப்போ சைனாவினுடைய சரக்கு ரயில் ஒன்று வந்திருக்கு. இது ரொம்ப பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதுதான். சைனாவினுடைய பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய விரிவாக்கம் வெவ்வேறு வகையில் போகுது. அது இந்தியா மட்டும்தான் வந்து பங்கெடுக்காமல் இருக்காங்க. மற்றபடி பாகிஸ்தானுடைய நாடுகள்ல அதில் பங்கெடுத்திருக்காங்க. இப்போ வந்து சைனாவில் இருந்து இந்த துர்க்மெனிஸ்தான் அண்டு கஜகஸ்தான் இந்த இரண்டு நாடுகள் வழியாக 15 நாள் ட்ராவல் பண்ணி ஒரு பெரிய ஒரு ட்ராவல் வந்து நடந்திருக்கு. அந்த ட்ரெயின் வந்து சரக்கு ட்ரெயின் வந்து இப்போது ஈரானை வந்தடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வணிகத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இன்னும் தொடர்ச்சியாக சைனாலேருந்து யூரோப் கண்ட்ரீஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த சரக்கு ரயில் போகிறதா பிளான் வச்சுருக்கு. அதற்கான அந்த தண்டவாளங்களும் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இது வந்து சூரிய மின் தகடுகளை கொண்டு வந்து சோலார் பேனலை கொண்டு வந்திருக்காங்க சைனாலேருந்து ஈரானுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈரானினுடைய மின் பற்றாக்குறையை சரி செய்வதற்கு பெரிய அளவில் சைனா உதவி செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் வணிகம் அப்படிங்கிறது சீனாவில் இருந்து இப்போ ஈரான் வரைக்கும் நீண்டிருக்கு. இது சீனாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி, ஈரானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லலாம். israel இப்போ தன்னுடைய நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஊர்ஜினப்படுத்துகிறாங்க. எப்படின்னா அவங்களே சில விஷயங்களை சொல்கிறாங்க. நாங்கள் அயன்டோம் வச்சுருக்கிறது மாதிரி ironbeam அப்படிங்கிற ஒன்று வந்து பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த ironbeam வந்து முழுவதுமாக லேசரால் வந்து அட்டாக் செய்வதற்கு வல்லது. இந்த லேசர் அட்டாக்கை வந்து நாங்கள் முதல்ல யாருக்கு எதிராக செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக செஞ்சு பார்த்து அதில் பெரிய வெற்றியும் பெற்றுவிட்டோம். அயன்டோம் மாதிரியே எங்களுடைய அயன் பீமும் உலகளாவிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மிசைலாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் எடுத்துக்கலாம். இன்னொரு புறம் எதிரிகளை அட்டாக் பண்ணுவதற்கான ஒரு சிறந்த வழி அப்படிங்கிறதையும் israel வந்து சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய புகழ் பாடக்கூடியவங்க அடுத்து அங்கே எலெக்ஷன் வச்சாங்க அப்படின்னா netanyahu பிரதமராகவே இருக்க மாட்டார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் ஐசிசி உண்மையிலேயே வந்து நீதிபதிகள் ஆண்மைத்தன்மையோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்க நெதன்யாகுவுக்கு கூடிய விரைவில் தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்க முடியும். ஆனால் அதை செய்வதற்கான சிறந்த ஆண்மகன்களோ இல்லை செய்வதற்கான சிறந்த பெண்மணிகளோ அங்கே நீதிபதிகளாக இல்லைங்கிறது வருந்தத்தக்க விஷயம். காரணம் என்னென்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அமெரிக்காவினுடைய கைப்பாவைகள் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு தடவை உலகத்திற்கு உறக்கச் சொல்லி நிறைவு செய்யலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.